அப்பா என்னப்பா இந்த ஊர்ல யாரையுமே காணோம், ஒரே ஆளே இல்லாம வெறிச்சோடி கிடக்கு.
நான் இது குறித்து கூகுளில் படிச்சிருக்கேன். இது ஒரு ஆள் இல்லாத தீவு.
அப்பா பசிக்குதுப்பா, ரொம்ப பசிக்குது, ரொம்ப ரொம்ப பசிக்குது, ஏதாவது செய்யுங்க.
கண்ணுங்களா கவலைப்படாதீங்கடா, நம்ம ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் இங்கே தான் இருக்கணும்.
அப்பா எனக்கும் பசிக்குது, ஏதாவது காய்கறி இருந்தா வாங்குங்க, நம்ம வெஜிடபிள் சாலடா செஞ்சு சாப்பிடலாம்.
வெயிட் பண்ணுங்க, ஏதாவது வரும், நம்ம வாங்கலாம். என்னப்பா இப்படியே சொல்லிட்டே இருக்கிறீங்க, ஒன்றும் வரல.
காய் காயே, கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், காய் காயே, தக்காளி, ஆரஞ்சு, ஆப்பிள், பைனாப்பிள், எது வேணுமா வந்து வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
எங்க காய் சத்தம் கேட்டுச்சு, காயை காணோம். காய் காய் எங்க போனீங்க? காய் காய்க்காரரே எங்க இருக்கீங்க? காணோமே.
நான் இங்கதான் இருக்கேன். என்னை எதுக்கு நீ தேடுற? எத்தனை கிலோ உனக்கு கத்திரிக்காய் வேணும்?
ஐயையோ பேய், என்னைய காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க, என்னை துரத்துது, காப்பாத்துங்க.
ஓடுறா ஓ.
ஐயோ ஓட முடியலையே. ஐயோ ஏதாவது கொஞ்சம் குடிக்க இருந்தா கொடுங்களேன், என்னால முடியலையே, கொஞ்சம் குடிக்க கொடுங்களேன். ஐயோ இத பார்த்தா என்னமோ வருதே, பயமா இருக்கு.
டேய், நான் தான் ரத்த காட்டேரி.
ஓடு ஓடு, ஓடுறா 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 மச்சான் ஓடுறா.
உன்னை நான் விட மாட்டேன், உன்னை விட மாட்டேன்.
டேய், நீ எங்க போனாலும் உன்னைய நாங்க விட மாட்டோம்டா. மாட்டினாடா நீ, நீ என்கிட்ட மாட்டினடா மாட்டினடா மாட்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.